வந்து பார். நான் பார்த்த இயேசுவை நீயும் வந்து பார். பிரியமான தேவ சபையை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக தேவனுக்கு பிரியமான ஜனமே, இதோ ஆண்டவரை ருசி பார்த்த சாட்சியாய் உள்ள நான் சொல்லுகிறேன், இயேசுவினிடத்தில் வந்து பார். அவர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். அவர் எதையும் கேட்கல, அவர் எதையும் உன்னிடத்தில் எதிர்பார்க்கல. எதையும் எதிர்பார்க்காமல் அற்புதம் செய்கிற இயேசு ஒருவர் உண்டென்று சொன்னால், எதையும் எதிர்பார்க்காமல் அற்புதத்தை செய்கிற இயேசு ஒருவர் உண்டென்று சொன்னால், அவரை பின்தொடர ஆரம்பித்தாலே போதும், அவரை பின்தொடர ஆரம்பித்தாலே போதும், சகலமும் உன் வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் மாறும். சகலமும் உன் வாழ்க்கையில நன்மையாய் கைகூடி வரும். கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். வந்து பாருங்கள், இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் உன் வாழ்க்கையில் அநேக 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 ஆசீர்வாதங்களை, அநேக சந்தோஷங்களை, அநேக நிம்மதியை ஆண்டவர் தாங்க கொடுக்க முடியும். வந்து பாருங்க ஐயா, ருசித்து பாருங்க ஐயா. என் இயேசு ரொம்ப நல்லவர், என் இயேசு ரொம்ப நல்லவர், என் இயேசு ரொம்ப நல்லவராக இருக்கிறார். அவர் உன் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். நீ அந்த பெரிய காரியங்களை நீ காண்பாய்.